அனைவருக்கும் வணக்கம். கடந்த 26/12/2022 தேதி புதுக்கோட்டை மாவட்டம் வேங்கைவயல் கிராமத்தில் தலித்து குடியிருப்பில் உள்ள நீர்த்தேக்க தொட்டியில் மலம் கலந்து அந்த தண்ணீரை பருகிய அந்த மக்கள் வாந்தி, மயக்கம் போன்ற பல்வேறு நோய்களுக்கு ஆளாக்கப்பட்டு புதுக்கோட்டை அரசு மருத்துவமனையில் எல்லோரும் சிகிச்சைக்கு சேர்க்கப்பட்டு மருத்துவர்கள் ஆய்வு செய்து தண்ணீர் ஏதோ பிரச்சனை இருப்பதாக சொன்னதின் அடிப்படையில் தண்ணீர் நீர்த்தேக்க தொட்டியை ஆய்வு செய்த போது அதில் மலம் கலக்கப்பட்டிருக்கிற விவரம் தெரிந்து அந்த செய்தி தமிழகம் முழுவதும் ஒரு பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி பட்டியல் சமூகமாக வாழக்கூடிய மக்கள் மத்தியிலே தமிழகத்திலே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி எல்லா தலித் இயக்கங்களும் முற்போக்கு சக்திகளும் போராடி அந்த சம்பவத்தில் ஈடுபட்ட குற்றவாளிகளை கைது செய்ய வேண்டும் என்கிற கோரிக்கை வலுவாக ஏற்பட்டது. அதனால் சட்ட ஒழுங்கு காவல்துறையை சார்ந்தவர்கள் அதில் சரியாக விசாரணை செய்யவில்லை என்றும் அப்பொழுதே பல தலித் இயக்கங்கள் தமிழக அரசு திமுக அரசின் மீது நம்பிக்கை இல்லாத காரணத்தினால் CBI விசாரணை வேண்டும் என்று தலித்துகள் பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்தார்கள். ஆனால் தமிழக அரசு தலித்துகளுடைய கோரிக்கையை உதாசீனப்படுத்தி அந்த கோரிக்கையை நிராகரித்துவிட்டு CBCID போலீசார் விசாரணைக்கு உத்தரவிட்டார்கள். ஆக CBCID போலீசார் கடந்த 2 ஆண்டுகள் ஆகியும் குற்றவாளிகள் கைது செய்யப்படவில்லை. வேங்கைவயல் பிரச்சினை நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே இருக்கிறது. வேங்கைவயல் பிரச்சனைக்கு அழுத்தம் கொடுத்து கொண்டே இருக்கிறது. எனவே தமிழக அரசிற்கு 2026 வரக்கூடிய தேர்தலில் ஒரு பெரிய பாதிப்பை இந்த வேங்கைவயல் சம்பவம் ஏற்படுத்திவிடும். அப்படி வேங்கைவயல் சம்பவம் ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்திவிட்டால் பட்டியல் சமூகத்தை சார்ந்த மக்களுடைய வாக்குகள் திமுகவிற்கு கிடைக்காது என்று திமுக எண்ணிய காரணத்தினால் மிக அவசர அவசரமாக CBCID போலீசார் மதுரை உயர்நீதிமன்றம் வேங்கைவயல் குறித்த வழக்கு விசாரணையை கேட்ட கேள்விகளுக்கு அடிப்படையில் வேங்கைவயலை சார்ந்த அந்த தலித் இளைஞர்களான முரளிராஜா, சுதர்சன், முத்துகிருஷ்ணன் ஆகிய 3 தலித் இளைஞர்களும் தான் குற்றவாளி என்றும் சில ஆடியோக்களை வெளியிட்டு இந்த ஆடியோக்கள் அடிப்படையில் இவர்கள்தான் குற்றம் செய்தார்கள் என்று இறுதி அறிக்கையை நீதிமன்றத்திலே தாக்கல் செய்திருப்பதாக செய்திகள் வருகிறது. இது ஒரு மாபெரும் அதிர்ச்சியாக இருக்கிறது. யாருக்கு அதிர்ச்சியாக இருக்கிறது? தலித்து மக்களுக்கு ஒரு அதிர்ச்சியாக இருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இது அதிர்ச்சியாக இருக்காது. ஏனென்றால் அவர்களுக்கு அது ஒரு வாடிக்கை. ஆக திமுக அரசுக்கு அது ஒரு வாடிக்கை என்பதால் அவர்கள் இதையெல்லாம் பெரிதாக எடுத்துக்கொள்வது கிடையாது. ஏனென்றால் அரசும் பதவியும் அதிகாரமும் அவர்கள் கையில் இருக்கிறது. அதனால் அவர்களால் எதை வேண்டுமானாலும் செய்ய முடியும். அதனால்தான் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்குடைய படுகொலையை கூட அதில் பல்வேறு மர்ம முடிச்சுகள் இன்னும் அவிழ்க்கப்படாமலே இருக்கிறது. இப்படிதான் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு ஏற்ற பிறகு தலித்துகளுக்கு எதிரான வன்முறைகள் நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே இருக்கிறது. தலித் இளைஞர்கள் ஆங்காங்கே படுகொலை செய்யப்பட்டு கொண்டுதான் இருக்கிறார்கள். தலித்துகளுக்கு எதிரான சாதிய வன்கொடுமைகளும் தீண்டாமை வன்கொடுமைகளும் நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டுதான் இருக்கிறது. அப்படிப்பட்ட இந்த சூழ்நிலையில் தலித்துகளே மலத்தை கலந்துவிட்டு அவர்களே அந்த தண்ணியை குடிக்க சொல்லி அவர்களும் குடித்திருக்கிறார்கள் என்று ஒருவன் ஒரு குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்திருக்கிறார்களே, இந்த குற்றப்பத்திரிகை உலகத்திலேயே ஒரு மிகப்பெரிய அதிசயமான குற்றப்பத்திரிகையாகத்தான் நாம் எடுத்துக்கொள்ள முடியும். எனவே இந்த விசாரணை CBCID விசாரணை செய்த இந்த விசாரணை மீது எங்களுக்கு நம்பிக்கை கிடையாது. எங்களுக்கு ஒரு துளி நம்பிக்கை கூட கிடையாது. வேங்கைவயல் பிரச்சனையை திசை திருப்புவதற்காக தமிழக அரசு நடத்திய ஒரு நாடகமாகத்தான் இதை நாங்கள் பார்க்கிறோம். எனவே இந்த வேங்கைவயல் பிரச்சனையில் உண்மை சம்பவத்தை வெளிக்கொண்டுவதற்கு, உண்மை குற்றவாளிகளை கைது செய்வதற்கும் மத்திய அரசு உடனடியாக இதில் தலையிட்டு இந்த வேங்கைவயல் சம்பவத்திற்கு CBI விசாரணை நடத்த வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை நான் முன்வைத்து, கடந்த ஜனவரி 2003ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 2ஆம் தேதி நானும் என்னோடு ஒரு பேராசிரியரும் இன்னொரு அரசு ஊழியரும் நாங்கள் நேரடியாக அந்த கிராமத்திற்கு சென்றோம். நான் இங்கு இருக்கக்கூடிய ஊடகங்களை பார்த்துவிட்டோ செய்தித்தாள்களை படித்துவிட்டோ இந்த செய்தியை நான் பேசவில்லை. நாங்கள் வேங்கைவயல் மக்களுடைய உணர்வுகளை பார்க்க வேண்டும், அந்த மக்களுக்கு நேராக சென்று ஆறுதல் சொல்ல வேண்டும் என்று நேரடியாக அந்த மக்களை சந்திக்க வேண்டும் என்று நான் எண்ணினேன். நாங்கள் எண்ணினோம். நாங்கள் அந்த கிராமத்திற்கு சென்று அந்த மக்களை ஆறுதல் சொல்லிவிட்டு அண்ணல் அம்பேத்கருடைய வாழ்க்கை வரலாறு திரைப்படத்தை அந்த மக்களுக்கு நாம் காட்சிப்படுத்த வேண்டும். அதை பார்க்கிற போது அந்த மக்கள் பாதிப்பில் இருந்து கொஞ்சம் மீளுவார்கள், ஒரு தன்னம்பிக்கை பெறுவார்கள் என்ற அடிப்படையில் ஒரு ப்ரொஜெக்டரை எடுத்துக்கொண்டு நாங்கள் 6 மணிக்கு அங்கு சென்றோம். அங்கு வேங்கைவயல் சென்று ஒவ்வொரு வீடாக நாங்கள் விசாரித்தோம். அந்த ஊருடைய அமைப்பு ஒரு பகுதியிலே முத்துராஜாக்கள் என்று சொல்லக்கூடிய முத்துராஜாக்கள் இன்னும் சில பிரிவினரை சார்ந்த இவர்களுக்கு 3000 பேருக்கு மேல் உள்ளவர்கள் ஒரு பக்கம் வசிக்கிறார்கள். அவர்கள் எல்லாம் உயர் ஜாதிகளாக இருக்கிறார்கள். இங்கே வேங்கைவயல் சேரி என்பது வெறும் 20 வீடுகளை கூட, அதிகபட்சம் 20 வீடுகள் தான் இருக்கும். 20 வீடுகளை உள்ளடக்கிய கிராமம் ஒரு சேரி. அங்கே மொத்தமாக மக்களை கணக்கு செய்தால் கூட 100 மக்களை தாண்ட மாட்டார்கள். வாக்கு என்று எடுத்துக்கொண்டால் மிஞ்சி போன ஒரு 50 வாக்காளர்கள் தான் அங்கே தேர்வார்கள். அப்படித்தான் அந்த சேரி இருக்கிறது. அந்த 20 பேர் 20 குடும்பங்கள் உள்ள அந்த சேரியிலே இந்த 3 பேர் தான் அங்கே இருக்கக்கூடிய இளைஞர்கள். இந்த முரளிராஜா, சுதர்சன், முத்துகிருஷ்ணன், இந்த 3 பேர் தான் அங்கே இருக்கக்கூடிய ஆக்டிவான இளைஞர்கள்.
இன்னும் சில பெண்கள், ஒரு ரெண்டு பெண்கள் என்று நினைக்கிறேன். அந்த இரண்டு பெண்கள் கல்லூரி படிக்கக்கூடியவர்கள். அவர்கள் கொஞ்சம் இதை பற்றி பேசக்கூடியவர்கள். மற்றவர்கள் எல்லாம் அந்த கிராமத்தில் உள்ளவர்கள் வெளியூருக்கு சென்று விட்டார்கள். இந்த மூன்று இளைஞர்கள் தான் அந்த சம்பவம் குறித்து வருகிறவர்களை பார்ப்பதும், வருகிறவர்களுக்கு அங்கு நடக்கிற செய்திகளை சொல்லுவதும், வெளி உலகத்திற்கு இந்த செய்தியை சொல்லுவதுமாக இருக்கக்கூடியவர்கள் இந்த மூன்று இளைஞர்கள் தான். இந்த மூன்று இளைஞர்களை கைது செய்துவிட்டால், அப்பொழுதே கைது செய்திருந்தாலும் கூட இந்த பிரச்சனை அப்பொழுதே மூடி மறைக்கப்பட்டிருக்கும். இந்த இளைஞர்களை இவ்வளவு 2 ஆண்டு காலம் திமுக அரசு காலம் தாழ்த்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் 2023 ஜனவரியிலே இந்த மூன்று இளைஞர்களை கைது செய்திருந்தால் இந்த பிரச்சனையை தமிழ்நாட்டிலே யாரும் வேங்கைவயல் பற்றி பேசியிருக்கவே மாட்டார்கள். ஏனென்றால் 2 ஆண்டு காலம் வரை வேங்கைவயல் பிரச்சனையை வெளி உலகம் பேசுவதற்கு வெளி உலகத்தோடு அந்த கிராமத்தில் இருந்து தொடர்பு கொள்ளக்கூடியவர்கள் இந்த மூன்று இளைஞர்கள் தான். முரளிராஜா, சுதர்சன், முத்துகிருஷ்ணன், இந்த மூன்று பேர் தான். இவர்களை தவிர அங்கே யாரும் இல்லை. இன்னும் ஒரு இரண்டு பெண்கள் இருந்தார்கள். நாங்கள் அந்த கிராமத்திலே சென்று பார்த்துவிட்டு விசாரித்துவிட்டு அந்த முரளி என்கிற ஒரு வீட்டில்தான் நாங்கள் அந்த நீர்த்தேக்க தொட்டியை சுத்தம் செய்து தண்ணீர் விட்டு கொண்டிருந்தார்கள். அந்த தண்ணீரிலே சமைக்க சொல்லி நாங்கள் அவர் வீட்டிலே சாப்பிட்டு விட்டு அவர்களோடு உட்கார்ந்து நாங்கள் அனைவரும் ஒன்றாக சாப்பிட்டு விட்டு, நீங்கள் இதை பற்றி எதுவும் நினைக்காதீர்கள் என்று சொல்லிவிட்டு டாக்டர் அம்பேத்கருடைய வாழ்க்கை வரலாறு படத்தை திரைப்படத்தை போடுவதற்கு எடுத்தபோது காவல்துறையினர் வந்து எங்களை தடுத்துவிட்டு எங்கள் புகைப்படம் எல்லாம் இந்த திரைப்படத்தை திரையிட்டால் உங்களை நாங்கள் கைது செய்து விடுவோம் என்று எங்களை மிரட்டினார்கள். பிறகு அங்கே இருக்கக்கூடிய மக்கள் வேண்டாம், நாம் ஒரு காலம் வரும்போது பார்த்து கொள்ளலாம் என்று சொன்னார்கள். நாங்கள் பிறகு அங்கிருந்து இன்னும் சில மணி நேரம் உட்கார்ந்து விசாரித்து விட்டு நாங்கள் அங்கிருந்து கிளம்பினோம். நாங்கள் அந்த ஊரில் விசாரித்த போது எங்களுக்கு கிடைச்ச தகவல், அதாவது அந்த ஊராட்சி மன்ற தலைவர் பத்மா முத்தையா என்பவர் தான் அந்த கிராமத்திற்கு ஊராட்சி மன்ற தலைவர். அவர் ஊராட்சி மன்ற தலைவர் பொறுப்பேற்றவுடன் நீண்ட காலமாக இந்த வேங்கைவயல் சேரியில் இருக்கக்கூடிய நீர்த்தேக்க தொட்டிக்கு சண்முகம் என்பவர் ஆபரேட்டராக இருக்கிறார். அவர் ஆபரேட்டராக இருந்து அந்த மக்களோடு மக்களாக அந்த மக்களுக்கு எப்பொழுது நல்ல காரியம் நடந்தாலும் தண்ணீர் போட்டு விடுவது, எப்பொழுதுமே தண்ணீர் வரக்கூடிய வகையில் அந்த மக்களுக்கு குடிநீர் கிடைக்கக்கூடிய வகையிலே தொடர்ந்து ஈடுபடக்கூடியவர். இந்த பத்மா முத்தையா பிரசிடென்ட் ஆனவுடன் இந்த சண்முகத்தை வேலையிலிருந்து நீக்கிவிட்டு அவருக்கு வேண்டிய ஒருவரை டேங்க் ஆபரேட்டராக போட்டுவிட்டார். இதுதான் அங்கே இருக்கக்கூடிய பிரச்சனை. அப்பொழுதே மக்கள் சொன்ன பிரச்சனை. இந்த மக்கள் வந்து தலித்து மக்கள், இதுதான் பிரச்சனை என்பதை அவர்கள் அனைவரும் சொன்னார்கள். சொல்லிவிட்டு எங்களுக்கு சண்முகம்தான் நீர்த்தேக்க தொட்டிய ஆபரேட்டராக இருக்க வேண்டும் என்றும் அதை ஊராட்சி மன்றத்தினுடைய கோரிக்கை வைத்தபோது அந்த கோரிக்கை அவர் நிராகரித்து விட்டார் என்றும் இந்த சண்முகம் என்பவர் மக்களிடம் வந்து புலம்பிக் கொண்டிருந்ததாகவும் தகவல் சொன்னார்கள். இது மட்டும்தான் அங்கு பிரச்சனையாக என்றால் இது மட்டும் பிரச்சனை அல்ல.
கடந்த 20-30 ஆண்டுகளுக்கு முன்னர் அங்கு தலித்து மக்கள் வசிக்கக்கூடிய பகுதியில் இருக்கக்கூடிய நிலங்கள் எல்லாம் ஒரு காலத்தில் இந்த நிலங்கள் எல்லாம் எங்களுக்கு சொந்தமாக இருந்தது. இந்த நிலங்கள் எல்லாம் பல்வேறு காரணங்களால் எங்களிடமிருந்து பிடுங்கப்பட்டு இன்றைக்கு அந்த நிலங்கள் எங்களுக்கு ஒரு செண்டு கூட எங்களுக்கு விவசாய நிலங்கள் இல்லை. இந்த நிலங்கள் எல்லாம் அங்கு இருக்கக்கூடிய சாதி இந்துக்கள் கையிலே இன்றைக்கு இருக்கிறது. எங்களுக்கு ஒரு காலத்தில் சொந்தமாக கொடுக்கப்பட்ட நிலங்கள் கூட இன்றைக்கு அவர்கள் கையில் இருக்கிறது. எனவே இந்த நிலங்கள் எல்லாம் போன பிறகு இந்த கிராமத்திலே இருந்த பல்வேறு பேர் வசிக்கக்கூடியவர்கள் இந்த கிராமத்தை விட்டு வெளிநகரங்களுக்கு சென்று விட்டார்கள் என்கிற இந்த தகவலையும் சொன்னார்கள். இந்த பாதிப்பை பற்றி, தண்ணீர் குடித்த பாதிப்பை பற்றி உங்கள் சகோதரி, ஒரு சகோதரி சொன்னபோது, நாங்கள் இந்த மலம் கலந்த தண்ணீரை நாங்கள் குடித்துவிட்டு பெரும் அவஸ்தைப்பட்டது. எங்க அந்த துன்பத்தை விட நாங்கள் கல்லூரி செல்லும் போது, நாங்கள் வெளியிலே செல்லும் போது எங்களை யாராவது பார்த்து பேசிக்கொள்வார்கள், இது அந்த மலம் கலந்த தண்ணீரை குடித்த ஊர் பிள்ளைகள் என்று சொல்லுகிற போது அந்த செய்தி எங்களை ரொம்ப மிகவும் பாதிக்கப்படுத்தது. அந்த செய்தியை கேட்ட நாங்கள் கூனி குறுகி போய்விட்டோம். அப்படியெல்லாம் நாங்கள் இவ்வளவு பெரிய துன்ப துயரங்களை அனுபவித்தோம். உடல் ரீதியாக துன்பங்களை அனுபவித்தார்கள், மன ரீதியாக துன்பங்களை அனுபவித்தார்கள். இதற்கு ஒரு தீர்வு காண வேண்டும் என்று அந்த மக்கள் போராடினார்கள். நியாயம் வேண்டும் என்று அந்த மக்கள் யாராலாவது நமக்கு ஒரு விடிவு காலம் கிடைக்காதா, இந்த குற்றத்தை உண்மை குற்றவாளிகளை கண்டுபிடித்தால் நமக்கு ஒரு ஆறுதலாக இருக்குமே என்று அந்த மக்கள் தொடர்ந்து போராடினார்கள். ஆக இந்த வேங்கைவயல் பிரச்சனை வெளி உலகத்தோடு தெரிவதற்கு காரணமாக இருந்தவர்கள் அந்த வேங்கைவயல் காலனியில் இருக்கக்கூடிய இளைஞர்களே 3 பேர் தான். ஆக இன்னும் 10 இளைஞர்கள் இருந்திருந்தால் அந்த குற்றப்பத்திரிகை 10 இளைஞர்களும் வந்திருப்பார்கள். அதுதான் நான் நினைக்கிறேன். ஏன்னா 3 பேர் தான் அங்கே இருந்த இளைஞர்கள். இந்த 3 பேரால் தான் வேங்கைவயல் சம்பவம் வெளி உலகத்திற்கு தெரிய வந்தது. அதனால்தான் இவர்கள் பல்வேறு விசாரணைகள் எல்லாம் செய்தவர்கள். இவர்களை யார் கேட்க, திமுகவிற்கு எப்பவுமே வந்து அதிகார இது இருக்கும், தெம்பு இருக்கும். யார் கேட்க போகிறார்கள் இவர்களை? அவர்கள் யார் மேல வேண்டுமானாலும் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யலாம். என்ன 100 குடும்பம் உள்ளது, மிஞ்சி போனால் 50 வாக்குகள் தான் தேரும். அவர்கள் மீது 50, நீ அந்த 100 குடும்பத்தினருமே கலந்து கொண்டார்கள் என்று, நீ மலத்தை கலந்தார்கள் என்று சொன்னால் கூட கேட்பதற்கு நாதி கிடையாது. இதில் என்ன ஆச்சரியம் இருக்கிறது? சரி, இவர்கள் மீது ஒரு ஆடியோ வெளியிட்டு இருக்கிறார்கள். அந்த ஆடியோ பெருசா ஏதோ இந்த குற்றங்களை எல்லாம் செய்வதற்கான மிகப்பெரிய கருவியாகவோ ஒரு ஆவணமாகவோ ஏதோ அது பெரிதாக சொல்லுகிறார்கள். அதில் அவங்க தாயார் பேசுகிறார், என்ன அடி அடித்தாலும் நீ ஒப்புக்கொள்ளாதே என்று. நீங்கள் நன்கு புரிந்து கொள்ள வேண்டும். நீ ஒத்துக்கொள்ளாதே என்று சொல்லுகிற காரணத்தினால் அவர் குற்றம் செய்திருப்பார் என்று நீங்கள் எந்த முடிவுக்கு வருகிறீர்கள்? ஒருவனை தொடர்ந்து 2 ஆண்டு காலமாக இந்த தலித் இளைஞர்கள் விசாரணைக்கு கொண்டு வருகிறீர்கள். கடந்த காலங்களிலே இந்த இளைஞர்கள் என்ன சொல்லியிருக்கிறார்கள் என்று உங்களுக்கு தெரியும், இந்த உலகத்திற்கே தெரியும். எங்களை அடித்து துன்புறுத்தி இந்த குற்றத்திலே ஒத்துக்கொள்ள சொல்லுகிறார்கள். சவுக்கு சங்கர் அந்த ஊரிலே போய் விசாரணை செய்கிற போது அந்த இளைஞர்கள் கதறி எழுந்ததாக சவுக்கு சங்கர் ஒரு முறை பேட்டி கொடுத்தார்.
வேங்கைவயலிலே பாதிக்கப்பட்ட இளைஞர்களே அடித்து துன்புறுத்தி இந்த குற்றத்தை ஒத்துக்கொள்ளுங்கள் என்று சொல்லுகிறார்கள். இது அந்த தாய்க்கு தெரியாதா? அந்த இளைஞர்கள் மீது நடத்துகிற இது தெரியாதா? கொடுமை தெரியாதா? அந்த 3 இளைஞர்கள் தான் தங்களுக்குள் பேசியாக வேண்டும். அந்த ஊரில் என்ன சம்பவம் நடக்கிறது, யார் வருகிறார்கள், இது விசாரணைக்கு அவர்களுக்கு தெரிந்து இந்த விசாரணை எப்படி போகிறது, இதையெல்லாம் அவர்கள் பேசினாலும் சிரித்தாலும் பேசினாலும் அந்த 3 இளைஞர்களுக்குள் தான் பேசியாக வேண்டும். வேறு இளைஞர்களே அங்கே இல்லை. அவர்கள் தான் தங்கள் கிராமத்தில் நடப்பதை பகிர்ந்து கொள்ள வேண்டும். ஏற்கனவே அடித்து சித்திரவதை செய்கிறீர்கள். அப்படி சித்திரவதை செய்து எவ்வளவு துன்பப்படுத்தினாலும் துயரப்படுத்தினாலும் குற்றத்தை ஒத்துக்கொள்ளாதே, நீ நியாயமாக இரு, நீ செய்யவில்லை என்பதை சொல்லு என்பதுதானே அதனுடைய பொருள். அவங்க அத்தை ஒருவருக்கு பேசுகிறார். அவங்க அத்தை என்ன நடந்தது என்று பேசுகிறார். இது எப்படியாவது எங்க மேல் வழக்கு போட்டு விட்டால் அவன் வேலை பாதிச்சு விடும், இது இயல்பு தானே. அவன் ஏற்கனவே நாங்கள் பார்க்கும் போதே அந்த காவல் பணி அப்பொழுதே வேலை போய்விடும், எங்களுக்கு வேலை போய்விடும் என்று நான் நம்பிவிட்டேன் என்று அப்பொழுதே அந்த தம்பி சொன்னான். அப்ப இந்த விசாரணை எப்படி காட்டுகிறது? இவர்கள் சிரித்தார்கள், பேசினார், இதையெல்லாம் அல்ல. இந்த ஆடியோ வைத்து நாங்கள் சொல்லிட்ட எத்தனையோ வழக்குகளிலே வந்து போலியான உண்மை குற்றவாளிகளை கைது செய்யாமல் போலியாக யார் மீதோ வழக்கு போட்டு எத்தனையோ வழக்குகள் போட்ட வழக்குகள்லாம் விடுதலையாகி இருக்கிறது. பல வழக்குகள் விடுதலையாகி இருக்கிறது. நான் நடத்திய வழக்குகளிலே இருக்குது. நான் நடத்திய வழக்குகளிலே சில கொலை வழக்குகளிலே நான் காவல் அதிகாரி ஆய்வாளரிடம் சொல்கிறேன், சார் இந்த குற்றத்திலே இந்த குற்றவாளி ஈடுபடவில்லை என்று சொன்னால் நீங்கள் காவல்துறை விசாரணையில் தலையிடக்கூடாது. நீங்கள் எப்படி விசாரணை தலையிட முடியும்? ஒதுங்கிக் கொள்ளுங்கள் என்று அப்பாவி மேல் எப்பயாரு குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்திருக்கிறார்கள். அந்த வழக்குகள்லாம் நீதிமன்றத்தில் விடுதலை செய்யப்பட்டிருக்கிறது. அப்படித்தான் இந்த சிபிசிஐடி போலீசார் வேங்கவயலுக்கு ஒரு தவறான குற்றப்பத்திரிகையை தாக்கல் செய்திருக்கிறார்கள். இவர்கள் அந்த இளைஞர்கள் தங்களுக்குள் பேசிக் கொள்ளுகிற ஆடியோ வைத்தோ இதையெல்லாம் வந்து உறுதிப்படுத்தாத தகவல். அவன் தான் பேசி அவனை நீங்க அடிக்கிறீங்க, டார்ச்சர் பண்றீங்க. அவன் தாய்க்கு தெரியும், அவனை அடிச்சு டார்ச்சர் பண்றீங்கன்னு அவன் தாய்க்கு தெரியாதா? 2 வருஷமா விசாரணைக்கு வா, விசாரணைக்கு வா, விசாரணைக்கு வான்னு காவல்துறை விசாரிச்சு அலகழிச்சு தனிமையில வச்சிருந்து நீங்க பண்ணும்போது தெரியாதா? அந்த இளைஞர் 3 இளைஞர்கள் தான் அந்த ஊர்ல இருக்கிறான். அது ஒன்றும் பெரிய கிராமம் கிடையாது. 100 கிராமம், 100 வீடு, 50 வீடு, 1000 வீடு உள்ள கிராமம் கிடையாது. நீங்க அங்க ஒரு 500 இளைஞர்கள், 100 இளைஞர்கள் இருக்கிறாங்கலாம் கிடையாது. அந்த 3 பேர் தான் இளைஞர்கள். மொத்தமே 10-20 வீடு தான். அங்க இருக்கிற மக்கள் தொகை 100 பேர் தான். இந்த 100 பேர்ல இந்த 3 பேர் தான். இந்த 3 பேரை கைது செஞ்சுட்டா வேங்கைவயல் பிரச்சனை ஆஃப் ஆயிடும். இது நீங்க அன்னைக்கு 2023 ஜனவரியில உங்க 3 பேர்த்த கைது செஞ்சு இந்த பிரச்சனை அப்பயே அமைக்கிருக்கலாமே. இவ்வளவு தூரம் அதை விட்டுருக்க வேண்டிய அவசியம் இல்லையே. இன்னைக்கு உங்களுக்கு 26 தேர்தல் வருது, பாதிக்க போகுது நீங்க சொல்றீங்க. இந்த விசாரணை முற்றிலும் சிபிசிஐடி விசாரணை போலீஸ் மீது எங்களுக்கு நம்பிக்கை கிடையாது. உடனடியாக இந்திய அரசு தலையிட்டு உண்மையை வெளிக்கொண்டு வர வேண்டும். இவர்கள் அடி தாங்க முடியாமல் தொடர்ந்து நீங்கள் குற்றத்தை ஒப்புக்கொள்ளுங்கள் என்று சொன்ன போலீசுடைய டார்ச்சரால் தான் அந்த தாயார் பேசியிருக்கிறார். நீங்கள் என்ன டார்ச்சர் செய்தாலும் என்ன அடித்தாலும் நீ குற்றத்தை ஒத்துக்கொள்ளாதே, குற்றத்தை ஒத்துக்கொள்ளாதுன்னா ஒத்துக்கொள்ளுன்னு சொல்லி நீங்கள் டார்ச்சர் பண்ணாதான் ஒத்துக்கொள்ளன்னு சொல்கிறாங்க. அதை எப்படி நீங்கள் சொல்ல முடியும்? இப்போ அடித்து ஒருத்தனை டார்ச்சர் பண்ணிக்கிட்டே இருந்தா அவன் என்ன சொல்லுவான்? நீ செஞ்சேன்னு சொல்லு, செஞ்சேன்னு சொல்லு, இல்லைன்னா உன்னை அப்படி ஆகிடு இப்படி ஆகிடுன்னு சொன்னால் இதெல்லாம் போய் அவங்க அம்மா கிட்ட சொல்கிறான், அந்த மாதிரிலாம் நடந்திருக்கு, இந்த மாதிரி நடந்து ஊருக்கே தெரியும். இந்த சேரிக்காரவங்களே நீங்கள் வந்து குற்றவாளியை நீங்கள் சாட்ட போறீங்கன்னு ஒரு வருஷமாக 2 வருஷமாகவே தெரியும். தலித் இளைஞர்கள் மேலே நீங்கள் குற்றம் சாட்ட போறீங்கன்னு இதெல்லாம் நாங்கள் அப்போவே சொல்கிறோம். இந்த போலீஸ் கடைசியாக நம்ம மேலே தான் கொண்டு வந்து நிறுத்துவாங்க பாருங்க அப்படின்னு. இது ஒன்றும் புதுசு கிடையாது. குடிசை நாங்களே கொளுத்திக்கிட்டேன்னு சொன்னவங்க தான். பாபா சாஹேப் அம்பேத்கர் சிலை இவர்களே அவமதிச்சவங்க சொன்னவங்க தான். நீங்கள் எல்லாரும் அப்படி சொன்னவங்க தான். உங்கள் போலீஸ் ஒன்றும் அவ்வளோ புதுசு கிடையாது. தலித்துக்குன்னு அவதூறு கிளப்புவதும், தலித்துக்களை அவமானப்படுத்துவதும், தலித்துக்களுக்கு நாதியற்றவர்கள் யார் எது வேணாலும் செய்யலாங்கிறதுக்கும் ஒரு பெரிய உதாரணம். எனவே இந்த CBCID போலீசார் விசாரணை என்பது முற்றிலும் திட்டமிட்டு வழக்கை திசை திருப்புவதற்காகவும் அரசுக்கு நற்பெயரை வாங்கி கொடுப்பதற்காகவும் எடுக்கப்பட்ட நடவடிக்கையை தவிர இது உண்மையான நடவடிக்கை அல்ல. எனவே நான் அந்த களப்பணி செய்தவன் என்ற அடிப்படையில் இது நான் சொல்லுகிறேன். எனவே இந்திய அரசு தலையிட்டு CBI விசாரணை வேங்கைவயலுக்கு நடத்த வேண்டும், நடத்த வேண்டும் என்று நான் கோரிக்கை வைக்கிறேன். நன்றி.